வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரேக் பேசுறேன். நம்ம குழந்தைகளை எப்படி ஒரு லீடரா மாத்துறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ இருக்கு, பார்ட் 1 வீடியோ. அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், ரைட்? அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயமா என் குரு சொல்றது இந்த காம்ப்ரமைஸ். இந்த காம்ப்ரமைஸ் ஃபேக்டர் என்ன? நம்ம குழந்தைங்களுக்கு இதை மெயினா கற்றுக் கொடுக்கணும், ரைட்? எப்படி? ஃபர்ஸ்ட் உங்க குழந்தை வந்து ஒன்று கேட்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்க ஒன்று எஸ் சொல்லலாம், இல்லை நோ சொல்லலாம். நீங்க நோ சொன்னா அது எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்றதுக்கு அதுக்கிட்ட என்ன வேலிட் பாயிண்ட் இருக்கு, அது என்ன மாதிரி கவுண்டர் கொடுக்குது, அது என்ன முறையில உங்கள்கிட்ட கேட்டு வாங்குது, இதுதான் இந்த சாலிட் பாயிண்ட்ஸ் தெரியணும். இதுதான் மெயின். எந்த ஒரு பிசினஸ்லயும் நெகோசியேஷன் ஸ்கில்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெகோசியேட் பண்ண தெரிஞ்சா மட்டும் தான் லைஃப்ல ஜெயிக்கவே முடியும். அதனால ஒவ்வொரு இடத்துலையுமே நெகோசியேட் பண்ண கத்துக் கொடுக்கணும். நீங்க ஒரு பர்ச்சேஸ் பண்ண கூட்டிட்டு போறீங்கன்னா உங்க குழந்தைகிட்ட, அந்த குழந்தைகிட்ட நீங்க முதல்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ற விதத்தை அது பார்க்கணும். ஓ, இந்த இடத்துல இப்படிதான் பேரம் பேசணுமா, இதுதான் பின்னாடி பிசினஸா மாறும். அதனால பிசினஸ்ல லீடர்ஷிப்ல மெயினா சக்சஸ் பண்ணோம் அப்படின்னா நெகோசியேஷன் ஸ்கில்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயம், டிசிஷன் எடுக்கிறது எப்படி, இது ரொம்ப முக்கியம். நல்ல டிசிஷன், கெட்ட டிசிஷன். கெட்ட டிசிஷன் நிறைய எடுத்தாதான் நல்ல டிசிஷனா மாற்ற முடியும். நல்லதா கெட்டதா கிடையாது, என்ன எடுக்கிறோம் அதை நல்லதா நான் மாத்துவேன் அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம், ரைட்? வாழ்க்கையில் நம்ம எடுக்கிற சில முடிவுகள் தான் நம்ம தலைமுறையை மாத்துது. அப்ப என்ன மாதிரி எடுக்கணும்? இப்ப குழந்தைகள் வந்து ஒரு விஷயம் சொல்லுதுன்னு வச்சுங்களேன், குழந்தைங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு இப்ப இருக்க காலகட்டத்தில், ரைட்? அப்ப அந்த ஆப்ஷன் வந்து ஒரு 10 ஆப்ஷன் இருக்கு. என்ன படிக்கலாம் +2க்கு மேல அப்படின்னா ஒரு 1008 கோர்ஸ் இருக்கு, ரைட்? இப்ப நம்ம ஹோட்டலில் போய் நிறைய ஆர்டர் கேட்போம். சரி, ஓகே ஓகேல, இப்போ சரி 2 இட்லி அப்படின்னு சொல்லுவோம். அட எப்படி இருக்கும் அந்த சர்வரை நினைச்சு பாருங்களேன். அது மாதிரி எல்லா கோர்ஸும் பேசிக்காக அதை ஒன்று ரெண்டு தான் எடுக்க போறோம். பட் நான் என்ன தெரியுமா சொல்றேன், உங்களுக்கு 10 ஆப்ஷன் இருந்தா அதுல 2 அல்லது 3 சரியா தப்பா, அது ஏன் அதை சரி தப்பு அப்படின்னு அந்த குழந்தைக்கு புரிய வைக்கணும். என் ஃப்ரெண்ட்ஸ் போய் படிக்கிறாங்க அப்படின்னு சேர்க்கறது அர்த்தமே கிடையாது. ஏன் இது உனக்கு பிடிக்குது, இதை படிச்சா என்ன ஆக போகுது, உனக்கு இது பிடிச்சிருக்கா, இதை நீ கண்டினியூ பண்ணுவியா, மாற மாட்டியா, அடுத்தது இது எதற்காக படிக்கணும், இதற்கான கேரியர் ஆப்ஷன்ஸ் என்ன, கேரியர் குரோத் என்ன. நீ ஏதாவது ஒன்று படிச்சுட்டு வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபி மாதிரி போயிட்டீங்கன்னா ஒண்ணுமே கேரண்டி கிடையாது. உனக்கு அது பிடிக்குதுன்னா அந்த போட்டோகிராஃபி கோர்ஸ் சேரணும். பட் எதுக்காக ஒரு இன்ஜினியரிங்கும் மெடிசனும், இந்த மாதிரி கேள்விகள் இருக்கு. எதுக்காக நான் சொல்லித்தரேன் அப்படின்னா, முடிவுகளை எடுக்கும் போது சரியான முடிவை எடுக்கணும், சரியா? இப்ப இது என்ன பண்ணணும், நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எப்படி இருக்கு, என்ன மாதிரி முடிவுகளை நீங்க உங்க ஆபீஸ்ல எடுப்பீங்க, இதெல்லாம் உங்க குழந்தைக்கு சொல்லி தரணும். எல்லா விஷயங்களுமே கேஸ் ஸ்டடி, புரியுதா? எல்லா விஷயங்களும் கேஸ் ஸ்டடினா என்ன, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். இது வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் டிகிரியில மட்டும் தான் கேஸ் ஸ்டடி கிடையாது. நீங்க பாக்குற நிகழ்வுகள் எல்லாமே கேஸ் ஸ்டடி தான். அதை உங்களுக்கு குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும், உங்க டீமுக்கு புரிய வைக்கணும். ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நான்